யாழ்ப்பாணம் கொக்குவில் இந்து ஆரம்ப பாடசாலையில் தரம் 2இல் கல்வி பயின்று வரும் கஜிஷனா தர்ஷன் சதுரங்கத்தில் பல சாதனைகளை படைத்து வருகிறார். குறித்த மாணவி ஆசிய சதுரங்க இறுதிப் போட்டியில் இலங்கை சார்பாக விளையாட உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
நான் கொக்கிலிந்து ஆரம்ப பாடசாலையின் அதிபர். அது பாடசாலையை பொறுத்தவரையில் சதுரங்க போட்டிகளில் தேசிய ரீதியிலும் சர்வதேச ரீதியிலும் எங்களது மாணவர்கள் சாதனை படைத்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் செல்வி கஜீஷனா தர்ஷன் தரம் ஒன்றிலிருந்தே சதுரங்கத்தில் தனது திறமைகளை மிக அதீதமாக வெளிப்படுத்தி வரும் ஒருவர். தனது வயதிற்கு மேலதிகமாக சகல செயற்பாடுகளுமே பங்கு பெற்று வெற்றிகளை பெற்று வரும் ஒருவர். தனியே சதுரங்க போட்டியில் மட்டுமல்ல, கல்வி செயற்பாடுகளிலும் சிறந்த ஆளுமை மிக்க பண்புகளை வெளிப்படுத்தி வருகின்றார். சிறிய வயதிலேயே அவர்கள் பெற்றோரால் அவரது அந்த திறமை இனங்காணப்பட்டு எமது பாடசாலைக்கு தரம் ஒன்றுக்கு இங்கே அனுமதிக்கப்பட்டதன் பிற்பாடு நடாத்தப்பட்ட அத்தனை போட்டிகளிலுமே எமது பாடசாலைக்கு பெருமை சேர்க்கும் விதமாக அவர் செயற்பட்டிருக்கின்றார். இன்னும் ஒரு சிறப்பான விடயம், ஏனைய மாணவர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு முன்மாதிரியாக இந்த மாணவி செயற்பட்டு கொண்டிருக்கின்றார். சிறிய வயதிலே இவரால் இவ்வளவு சாதனைகளை படைக்க முடியும் என்பது ஏனைய மாணவர்களுக்கு தங்களது செயற்பாடுகளின்பால் ஆர்வத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே நடக்கப் போகின்ற சர்வதேச போட்டிகளிலும் இந்த மாணவி சிறப்பான சாதனைகளை பதிவு செய்ய வேண்டும். தேசிய மட்டத்திலே 7 வயது பெண்கள் பிரிவிலே முதலிடத்தை பெற்று தங்கப்பதக்கத்தை பெற்றுக்கொண்டுள்ள கஜீஷனா தர்சன் அவர்களுக்கு கொக்குவில் இந்து ஆரம்ப பாடசாலை சமூகம் சார்பாக மனப்பூர்வமான வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வதுடன், இவரைப் போல மது பாடசாலையிலிருந்து தேசிய மட்ட சர்வதேச மட்ட சாதனைகளை பதிவு செய்த ஏனைய மாணவர்களையும் இந்த இடத்திலே பாராட்டி நிற்கின்றேன். அதே போன்று இந்த மாணவியின் சர்வதேச மட்டத்திலான தொடர்ச்சியான சாதனை பதிவுகளுக்காக அவர்களுக்கு அவசியமான மேலதிகமான இந்த சமூகத்திலிருந்து அவர்களுக்கு கிடைக்கக்கூடியதான அனைத்து உதவிகளையும் இந்த இடத்திலே பெற்றுக் கொடுக்கும்போது இந்த மாணவர்கள் இன்னும் பல சாதனைகளை தேசிய மட்டத்திலும் சர்வதேச மட்டத்திலும் செய்வதற்கு தயாராக இருக்கின்றார்கள். ஒவ்வொரு வருடமும் கொக்கிலிருந்து ஆரம்ப பாடசாலையிலிருந்து சதுரங்கத்திலும் ஏனைய துறைகளிலும் மாணவர்கள் தேசிய ரீதியிலே சாதனைகளை பதிவு செய்கின்றார்கள். நிச்சயமாக சமூக ஒத்துழைப்பு இந்த மாணவர்களுக்கு இன்னும் அதிகமாக கிடைக்கும் போது அவர்களால் இன்னும் அதிகமான சாதனைகளை பதிவு செய்ய முடியும் என்பதை இந்த இடத்திலே பதிவு செய்து இவர்கள் அனைவருமே சிறந்த சாதனைகளை படைப்பதற்காக மீண்டும் மனப்பூர்வமான வாழ்த்துக்களையும் ஆசிகளையும் வழங்கி நிறைவு செய்கிறேன்.
நான் கஜிஷனா தர்சன். நான் கொக்குவிந்து ஆரம்ப பாடசாலையில் ரெண்டாம் ஆண்டு படிக்கிறேன். எனது வயது 7 வயது. நான் தேசிய மட்டத்தில் நடைபெற்ற சதுரங்க போட்டியில் பங்கு பெற்ற முதலிடத்தை பெற்று தங்க பதக்கத்தை பெற்று கொண்டிருந்தேன்.
கொண்டிருந்தேன். எதிர்காலத்தில் சர்வதேச போட்டிகளை பங்கு பெற்ற சாதனை படைப்பதே எனது இலக்காகும். எனது வெற்றிக்கு காரணமான எனது பெற்றோர்களுக்கு, எனது பாடசாலை அதிபர், என ஆசிரியர்களின் சார் பதோசன், துஷியந்தன், அபிலாஷ் அவர்களுக்கு மனப்பூர்வமான நன்றிகளுக்கு தெரிவித்தல் கொள்கின்றேன்.
சர்வதேச மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு இன்றைய தினம் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களின் சங்கத்தினர் போராட்டத்தை முன்னெடுத்தனர். யாழ்ப்பாணம் பொதுசன நூலகம் ஒன்றில் குறித்த போராட்டமானது காலை 10:30 மணியளவில் இடம்பெற்றது. இதன்போது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவருடைய உறவினர்கள், சிவில் அமைப்பினர், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு போராட்டத்தை மேற்கொண்டனர்.
சரணடைந்த பிள்ளைகள் எங்கே? சரணடைந்த பிள்ளைகள் எங்கே? வட்டுவாகலில் சரணடைந்த பிள்ளைகள் எங்கே? குடும்பம் குடும்பமாக சரணடைந்தவர்கள் எங்கே? குடும்பம் குடும்பமாக சரணடைந்தவர்கள் எங்கே? எங்கே எங்கே? எங்கே எங்கே?
ஸ்ரீலங்கா விமான சேவை நிறுவனத்தின் முன்னாள் பிரதமர் நிறைவேற்று அதிகாரி கபில சந்திரசேன, ரஷ்யாவுக்கான முன்னாள் தூதுவர் உதயங்க வீரதுங்க மற்றும் அவர்களின் நெருங்கிய குடும்ப உறுப்பினர்களுக்கு அமெரிக்கா தடை விதித்துள்ளது. ஊழல் மோசடியாளர்களுக்கு எதிரான அமெரிக்காவின் முயற்சிகளுக்கு அமைய இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சர்வதேச ஊழலுக்கு எதிரான தினம் மனித உரிமைகள் தினத்துக்கு இணையாக உலகம் முழுவதும் உள்ள ஊழல் மற்றும் மனித உரிமை மீறல் தொடர்பான பொறுப்புக்கூறலை மேம்படுத்தும் வகையில் அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளது. அதற்கமைய ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்தால் அதிக விலைக்கு ஏர்பஸ் விமானங்கள் கொள்வனவு செய்யப்பட்டதை உறுதிப்படுத்துவதற்காக லஞ்சம் பெற்றதாக கபில சந்திரசேன மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இலங்கை விமானப்படைக்கான மிக் விமான கொள்வனவில் ஊழலில் ஈடுபட்டதாக உதயங்க வீரதுங்க மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் அறிக்கையூடாக குறிப்பிட்டுள்ளது. இந்த குற்றச்சாட்டுகளால் அமெரிக்க அரசு ஒதுக்கீட்டு திணைக்கள சட்டத்தின் 7031 C சரத்தின் கீழ் குறித்த நபர்கள் அமெரிக்காவுக்குள் பிரவேசிக்க தகுதியற்றவர்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஊழல் குற்றச்சாட்டுகள், மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் குற்றம் சுமத்தப்பட்டுள்ள மேலும் 12 பேருக்கு எதிராகவும் அமெரிக்கா தடை விதித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சுகாதார மற்றும் ஊடக அமைச்சுக்களின் புதிய செயலாளராக விசேட வைத்திய நிபுணர் அனில் ஜெயசிங்க நியமிக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சுக்களின் புதிய செயலாளராக விசேட வைத்திய நிபுணர் அனில் ஜெயசிங்கவை நியமித்துள்ளார். அதற்கமைவான நியமன கடிதம் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி சனத் நந்திக குமார் நாயக்கவினால் விசேட வைத்திய நிபுணர் அனில் ஜெயசிங்கவுக்கு இன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் வைத்து கையளிக்கப்பட்டது. யாழ் மாவட்ட கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாசத்தின் தலைவர் அந்தோணி பிள்ளை மரியதாசின் ஊடக சந்திப்பு யாழில் உள்ள அலுவலகத்தில் இடம்பெற்றது.
நான் யாழ் மாவட்ட கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சம்மேளனத்தின் தலைவர் அந்தோணி பிள்ளை மரியதாஸ். நான் இன்றைக்கு மக்கள் மத்தியில் சொல்ல வேண்டிய விஷயம் என்னவென்றால், எமக்கு புதிதாக வந்துள்ள கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகரம் ஐயா அவர்கள் எமது கடத்தொழில் சம்மேளனத்துக்கு விஜயம் செய்து அவரை நாங்கள் வரவேற்று பல கோரிக்கைகளை முன்வைத்தோம். அதில் முதலாவதாக எமது முன்ன அரசாங்கத்தால் எமது முன்ன கடத்தொழில் அமைச்சர் அவர்களால் கொண்டு வந்த வலைகள், வீட்டுத் திட்டங்கள், வான், அதாவது கடல் வான், அதை திருத்துவது சம்பந்தமாகவும் அவரிடம் எடுத்து கூறியிருந்தோம். அவரும் அதற்கு உடனடியாக தான் அந்த வலைகளை கொடுப்பதாகவும் அந்த வீட்டு திட்டங்களை தான் கொடுப்பதாகவும் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட இடங்களில் அந்த வான்களை புதிதாக அமைத்து தருவதாகவும் எமக்கு இங்கு உறுதிமொழி கூறி சென்றுள்ளார். நாங்களும் எங்கள் மத்தியில் அந்த விடயங்களை எடுத்து கூறியிருக்கிறோம். கடத்தொழில் அமைச்சர் உடனடியாக அந்த வேலை திட்டங்களை நடைமுறைப்படுத்துவார் என்று. ஆனால் இதுவரை காலமும் இதுவரை நாட்களாகவும் எமக்கு அந்த வலைகளோ அந்த வீட்டு திட்டங்களோ அந்த வேன்களோ செய்து தரப்படவில்லை. ஏனென்று எங்களுக்கு தெரியவில்லை. காரணம், நாங்கள் மீனவ சமூகம் என்ற தள்ளப்பட்ட ஒரு நிலைக்கு இப்பொழுது இருக்கிறோம். அதாவது இன்று மழை வெள்ளத்தால் கூட பாதிக்கப்பட்டு நாங்கள் இருக்கிற வேளையில் கூட கடத்தொழில் அமைச்சருக்கு நான் என்னுடைய தொலைபேசியிலிருந்து பல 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 நேரங்கள் அவருடன் தொடர்பு கொண்டு இந்தா வருகிறேன், இப்போ பார்க்கிறேன், இந்தா வருகிறேன், இப்போ பார்க்கிறேன் என்று நாங்கள் எங்களையும் எங்கள் மக்களையும் அவர் சந்திக்க வருவார் என்று நாங்கள் பொறுத்து கொண்டிருந்தும் அவர் எங்கள்கிட்ட வரவில்லை. வேறு இடத்துக்கு சென்று அவர் பார்வையிட்டு சென்றுள்ளார். அது அவருடைய நேர கால தாமதமாக அவர் சென்றிருக்கலாம். அதையிட்டு நாங்கள் வந்து பெருசாக நாங்கள் அதை கருத்தில் கொள்ளவில்லை. ஏனென்றால் அவர் புதிதாக வந்தவர், அவருக்கு வேலை திட்டங்கள் கடுமையாக இருக்கும் என்று எமது கடத்தொழில் அமைச்சர் எமக்கு உறுதிமொழி அளித்ததற்கிணங்க எமது வலைகள், வீட்டு திட்டங்கள், வேன்கள் போன்றவற்றை உடனடியாக செய்து கௌரவ ஜனாதிபதி ஊடாக அவைகளை செய்து எங்களுக்கு தரும்படி மிக தாழ்மையுடன் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி நாங்கள் கோரிக்கை விடுகிறோம். அது மாத்திரமல்ல, எமது மக்களுக்குரிய உணவு திட்டங்களை உடனடியாக கடத்தொழில் மக்களுக்குரிய உணவு திட்டங்களையும் வழங்கி வைக்குமாறும் கேட்டுக்கொள்கிறோம்.
நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா எதிர்வரும் வாரங்களில் இந்தியா செல்ல உள்ள நிலையில் இப்போ இந்தியா அத்துமீறிய இழுவப்படகுகள் வந்து தொடர்ச்சியாக கடற்கரைக்குள்ளே போகிற ஒரு குற்றச்சாட்டை மீனவ சமூகம் தொடர்ச்சியாக முன்வைத்து வருகின்றது. இது தொடர்பில் நீங்கள் அமைச்சர் அல்லது ஜனாதிபதியிடம் இது தொடர்பில் என்ன கூற விரும்புகிறீர்கள்?
இது சம்பந்தமாக நாங்கள் இந்திய இழுவை மடி படகுக்கு எதிராக பல போராட்டங்கள் செய்துள்ளோம். அதில் வந்து எந்த ஒரு விடயமும் இதுவரையில் முன்னெடுக்கப்படவில்லை. அதால் வந்து இப்பொழுது கௌரவ ஜனாதிபதி அவர்கள் இந்தியா செல்ல இருப்பதால் எமது மீனவரை சமூகத்தை வந்து கண்ணோக்கி எமது முக்கியமான பிரச்சனையான இந்திய இழுவை மடி படகை உடனடியாக எந்தவித அவர்களுக்கு கரிசனையோ அதுகளோ காட்டாமல் எமக்கு உடனடியாக இந்த இந்திய இழுவைப்படி மடிப்படகை அவர்கள் நிறுத்தி அந்த அங்கே உள்ள ஜனாதிபதியோடையும் அங்கே உள்ள முதலமைச்சர்மார்களோடையும் அதை கதைத்து இந்திய எமது கடத்தொழில் அமைச்சரும் சென்றபடியால் இருவருமாக எமக்கு ஒரு நல்ல முடிவை வேண்டி தரும்படியாக நாங்கள் கேட்டு இந்த கோரிக்கையை வைக்கின்றோம்.
இந்திய ஜனாதிபதி.
நாங்கள் இப்பொழுது நம்பியிருக்கிறது எமது ஜனாதிபதியை மட்டும்தான். புதிதாக வந்த ஜனாதிபதி அவர்கள் இந்தியா சென்று பிரதமருடனும் ஜனாதிபதியுடனும் அங்குள்ள மீனவம் சமூகத்துடனும் அங்குள்ள முதலமைச்சர்களுடன் கதைத்து எமது இந்திய மடி பிரச்சனைக்கு ஒரு முற்றுமுழுதான தீர்வை அவர் பெற்றுத்தரணும் என்று அவரை நம்பி இந்த மீனவ சமூகம் பார்த்து கொண்டே இருக்கின்றது. அவர் சென்று வரும் வரையும் அவற்றை முடிவை நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம்.
அண்மைய நாள் வந்து நேற்றைய தினம் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா வைத்தியசாலையில் குழப்பம் தெரிவித்ததாகவும் அது தொடர்பில் வைத்தியசாலை நிர்வாகத்தால் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இது தொடர்பில்.
ஆம், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை எப்போதும் சுறுசுறுப்பாக ஆயிரக்கணக்கானவர்களுக்கு சிகிச்சை அளிக்கின்ற நிலையம். நேற்றைய தினம் குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் எமது செக்யூரிட்டி கார்ட்ஸ் அவர்களோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டு பணிப்பாளரை சந்திக்க வேண்டும் என்ற நோக்கிலே இங்கே அவர்களுடைய தடையை மீறி வந்தார். நான் அவர் வந்து எனக்கு முன்னால் இருக்கையில் இருந்ததும் அவரிடம் நான் கேட்டேன், நீங்கள் வருவதாயின் தயவு செய்து அனுமதி ஒன்றை பெற்றே வர வேண்டும், ஏனெனில் இங்கு வைத்தியசாலையினுடைய முக்கிய கடமைகள் இருக்கின்றன. இருப்பினும் அவர் தனக்கு வந்தபடி வார்த்தைகளை பிரயோகம் செய்தார். குறிப்பாக அவர் தன்னை சேரண்டு அழைக்கும்படி கேட்டார். அதை நான் அழைக்க முடியாது என கூறினேன். உங்களை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் என அழைக்க முடியும் என கூறினேன். பின்னர் அவர் என்னை இந்த கடமையிலிருந்து நீக்கப் போவதாக கூறினார். நான் அதையும் நீங்கள் இயலுமாயின் செய்து பாருங்கள் என்று கூறினேன். பின்னர் என்னை பாராளுமன்றம் அழைத்து பாராளுமன்றத்தையும் காட்டி அங்கே கேள்வி கேட்கப் போவதாகவும் கூறினார். பின்னர் என்னை வெளிநாட்டுக்கு தப்பி ஓடும்படி கூறினார். இவை அனைத்தும் எனக்கு எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை. இருப்பினும் என்னுடைய கடமை நேரத்தில் ஒரு இடையூறாக இவற்றை செய்ததை நான் போலீஸில் முறையிட்டிருக்கின்றேன். அவர் ஒரு தனிநபராக அல்லாது அவர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினராக வந்ததன் காரணமாக இந்த வைத்தியசாலை காவலாளிகள், போலீஸ் உத்தியோகத்தர்கள், ஏனையவர்கள் அவரை கௌரவமான முறையில் நடாத்தி அவரை அனுப்பி வைத்தார்கள். இருப்பினும் இது காவலாளிகள் மற்றும் போலீஸ் உத்தியோகத்தர்கள் ஏனைய உத்தியோகத்தரிடையே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. எதிர்வரும் காலங்களில் இவ்வாறான நபர்கள் எவரையும் நாங்கள் உள்ளே அனுமதிக்க மாட்டோம் என்பதை தெரியப்படுத்துகின்றோம். எமது வைத்தியசாலை எப்போதும் நோயாளிகளுக்கும், அதாவது எந்த விதமான நோய்களுக்கும் சிகிச்சை அளிக்க நாங்கள் எப்போதும் தயாராக இருக்கின்றோம். இங்கு போதிய அளவு மருந்துகள் இருக்கின்றன. இவற்றை இவ்வாறான சிகிச்சைகளை வழங்குவதற்கு பல்வேறு விசேட வைத்திய நிபுணர்களும் அதற்கான பிரிவுகளும் எப்போதும் தயாராக இருக்கின்றது. ஆனால் வைத்தியசாலைக்கு சந்திக்க வேண்டும், ஆலோசனை வழங்க வேண்டும் என்ற நோக்கில் யாராவது வருவார்களாயின் அவர்களையும் நாங்கள் உரிய அனுமதியோடு வருகின்ற போது அன்போடு வரவேற்று உரிய முறையில் அவர்களுடைய ஆலோசனைகளையும் அவர்களுடைய குறைபாடுகளையும் நாங்கள் கேட்பதற்கு எப்போதும் தயாராக இருக்கின்றோம். மாறாக இந்த வைத்தியசாலையில் குழப்பம் ஒன்றை ஏற்படுத்தும் நோக்கில் அவர்கள் யாரும் முயற்சித்தால் அதற்கு இது ஒரு இடமல்ல. ஏனெனில் இங்கு விடுதிகளில் சுமார் 1500 பேர் மற்றும் வெளிநோயாளர் பிரிவு, கிளினிக் பகுதி போன்றவற்றிலும் பல்லாயிரக்கணக்கானவர்கள் சிகிச்சை பெறுகின்றார்கள். ஆகவே அவற்றில் ஒரு குழப்பம் ஒன்றை ஏற்படுத்தக்கூடாது. அதன் காரணமாக இவ்வாறானவர்கள் இனிமேல் இவ்வாறானவர்கள் வர முயற்சித்தால் நாம் அவர்கள் நுழைவாயிலிலே காவலாளிகளால் அவர்கள் போலீசாரிடம் ஒப்படைக்கும்படி கூறியிருக்கின்றோம். நான் நினைக்கின்றேன் இவ்வாறானவர்கள் நமது வைத்தியசாலையில் இனிமேல் வர முயற்சிக்க மாட்டார்கள் என்று. இது ஒரு முக்கிய செய்தியாக இருக்க வேண்டும். ஏனெனில் வடக்கிலே இருக்கின்ற ஒரு முக்கியமான நிலையம் இது 24 மணி நேரமும் இயங்க வேண்டும். இதனுடைய இயக்கத்தை தனிநபர்கள் தடை செய்வதை நாங்கள் முற்றாக இந்த வைத்தியசாலை சமூகம், நாங்கள் இங்கே 2200 பேர் கடமையில் இருக்கின்றோம். எங்களுடைய ஒவ்வொருவரது கடமை முக்கியம். ஆகவே இதை தயவு செய்து கருத்தில் எடுக்குமாறு தயவிடம் கேட்டுக்கொள்கின்றோம்.
அல்ல, வைத்தியர் இது தொடர்பில் தான் அந்த சுகாதார தொண்டர்களோட பிரச்சனையை கதைக்குத்தான் வந்தது. அது தொடர்பில் தனக்கு இடையூறு இருந்ததாக சொல்கிறார். அது தொடர்பில்.
2 வருடங்களுக்கு முதல் எமது துணை பணிப்பாளர் சில தொண்டர்களை பயிற்சிக்காக உள்வாங்கியிருந்தார். அவர்கள் 3 மாத பயிற்சியின் பின்னரும் அவர்கள் தாங்களாக விரும்பி வந்து கடமை புரிவதாக கூறியிருந்தார்கள். அவர்கள் இப்போது திடீரென புதிய அரசாங்கம் வந்ததும் தங்களுக்கு வேலை கட்டாயம் தர வேண்டும் என அவர்கள் கொழும்புக்கும் சென்று வந்திருந்தார்கள். அவர்களுக்கு நாங்கள் அவர்களுக்கு தொண்டர்களாக, அதாவது குறிப்பிட்ட பயிற்சியை வழங்கியிருப்பது பற்றி நாங்கள் கடிதத்தை வழங்கியிருந்தோம். இருப்பினும் அவர்களுடைய நிலை பற்றி சுகாதார அமைச்சின் விளக்கத்தையும் நாங்கள் அனுப்பியிருந்தோம். ஆகவே சுகாதார அமைச்சின் கட்டமைப்பு இருக்கின்ற சுகாதார அமைச்சின் செயலாளர், சுகாதார சேவை பணிப்பாளர் நாயகம் மற்றும் அதிகாரிகளுக்கு நாங்கள் இது பற்றி நாங்கள் அறிவித்திருக்கின்றோம். இதுதான் எங்களுடைய சாதாரண, அதாவது நாங்கள் ரிப்போர்ட் பண்ணுகின்ற நடைமுறை. சாதாரணமாக ஒரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அல்லது யாராவது இந்த கட்டமைப்புக்கு வெளியே இருந்து அவர்கள் எங்களை கேட்கின்ற போது நாங்கள் தகவல்களை வழங்க முடியும். ஆனால் அவர்கள் அச்சுறுத்தல் செய்யும் வகையில், குழப்பம் ஏற்படுகின்ற வகையில் அல்லது ஏதாவது அடாவடித்தனம் செய்கின்ற வகையில் ஈடுபடுவதற்கு நாம் ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம். இது பொதுமக்களுடைய வைத்திய சேவை நிலையம். ஆகவே அதை நாங்கள் மீண்டும் வலியுறுத்த விரும்புகின்றோம்.